ஹாய் பிரதர்ஸ், இந்த இதில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ரொம்ப பேர் நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் சரி வாட்ஸ்அப்லையும் சரி மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க, இந்த சாதா புறா பந்தயம் எப்போ அந்த ரேஸ் வீடியோ வருங்கிற மாதிரி. ஃபைனலாக அந்த வீடியோ இன்றைக்கி வரப்போகுது. ஏன்னா இத்தனை நாள் கொஞ்சம் ரொம்ப டிலே ஆயிடுச்சு. அந்த வீடியோ கிட்டத்தட்ட போட சொல்லி ஒரு மாதம் பக்கம் ஆச்சு. ஆனால் நம்மளால் போட முடியல, ஒரு சில பிரச்சனைலாம் போயிட்டு இருக்குது, அதனால் போட முடியல. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி அந்த வீடியோ போட போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம அண்ணனோட லாஃப்ட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம வரதுக்கு முன்னாடியே பேர்ட்ஸ் எல்லாம் எடுத்து அதுக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாதாம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஆடால ரெக்க விட்டு புறா போடுறதுக்கு எல்லாத்துக்குமே இற ஊதிட்டு இருக்காரு. இப்போ என்னன்னா இதை நம்ம இற பொறுமையாக இந்த புறா கூட்டி முடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு நம்ம என்னன்னா இதை கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். புறாக்கு புறாக்கு தண்ணி கொடுக்குறதாகட்டும் ஃபீட் பண்ணுறதாகட்டும் எல்லாமே லிமிட்டாக தான் கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப ஓவர் லிமிட் கொடுத்துட்டா புறையேறி புறானால பறக்க முடியாமல் போயிடும். இப்போ பார்த்தா தெரியும் அவங்கள ரொம்ப லிமிட்டாக தான் கொடுப்பாங்க. ஏன்னா இவ்வளோ தான் எம்எல்ஏ இந்த அவ்வளோ தான் தண்ணி கொடுக்கணும், இவ்வளோ தான் ஃபீட் பண்ணணுங்கிற அவங்களுக்கு ஒரு இது இருக்கும், லிமிட்டுங்கிற மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் ஃபீட் பண்ணால் தான் புறா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஏதாச்சும் புறையேறி இல்லை ஏதாச்சும் ப ஓவர் வெயிட்னால புறா இறங்குறக்கும் பார்த்துட்டு இருக்கும். இப்போ என்னென்னா புறா நம்ம ரெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த ரெக்க விட்டு புறாலாம் ஆடா போடுறதுனால அது வரைக்கும் இந்த புறா ரெஸ்ட்டில் இருக்குன்ட்டு கூண்டில் கொண்டு போய் போட்டாங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம்னா ஆடாக்கு போடுறதுக்கான கரெக்டான ரெக்க விட்டு புறாங்களை பார்த்து சூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பேர்டு ஆடா மேலே போடலாம் அப்படிங்கிறக்காக அதை நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஆல்ரெடி இறால ஒரு ஒரு சிலதுக்கு ஊதி வச்சிருக்காங்க. இனி புதுசாக எடுக்கிற பேருக்கு இற ஊதி படி ஆடால போடுறதா இப்போ வேலையே. இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்க விட்டு புறாலாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அதெல்லாம் ஆடால போடணும். ஏன்னா சென்னையில் இருக்க மாதிரி இந்த இறக்கி ஏற்றுற மாதிரி குண்டெல்லாம் கிடையாது. இங்கெல்லாம் கோயம்புத்தூருக்குள்ள எப்படின்னா இந்த பெரிய ஹைட்டான ஆடை தான் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு புறா ரெக்க வீட்டில் இருக்கிறத இந்த ஜல்ல மாதிரி குச்சி இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் வச்சு ஜல்லையில தான் மேலே போடுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மினிமம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் ஆடால போடுவாங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் எடுத்து போடுவாங்க. ஏன்னா கையிலேருந்து வீசுனா பக்கத்தில் போய் உட்காருக்கிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதனால் இப்படி பொறுமையாக தான் எடுத்து போடுவாங்க. இதுக்கு நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் வரும், இதுக்கே புறாக்கு இற ஊதணும் அப்படியே எடுத்து போட்டால் நிற்கும்ல அப்படின்னு. ஏன்னா இது வந்து tavadalpura பந்தயத்தினால காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் புறா இந்த ரெக்க விட்டு போகிறாங்க ஆடை மேலே நிற்கணும், கீழே இறங்காம. அதுக்காக தான் நம்ம இற ஊதி இது இற ஊதி ஆடை மேலே போடுறது. ஏன்னா இற ஊதலைன்னா புறா பசிக்காகவோ தண்ணிக்காகவோ கீழே இறங்குற சான்ஸ் இருக்குது. கீழே இறங்கினா ஒரு சில கீழே இறங்கிட்டா கூட பரவாயில்ல, இல்லை ஒரு சிலது மேலே ஏறி பறக்க ஆரம்பிச்சிடும். பறக்க ஆரம்பிச்சா நம்ம எவ்வளோ நேரம் பறந்துருந்தாலும் சரி நம்ம புறாவுக்கு சேர்த்து அவுட்டு கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் ஒரு புறா உங்களுக்கு போடுறக்குள்ளேயே கீழே குதிச்சிருக்கும். அதனால தான் என்னென்னா பொறுமையாக ஒவ்வொரு புறாவை எடுத்து போட்டு தான் நம்ம இங்கே பந்தயத்துக்கு போய் எல்லாமே பண்ணுறதா இருக்கும். ஏன்னா இந்த புறா இருந்தால் தான் இதை நம்ம கொண்டு நம்ம ரேஸில் பறக்க வர புறா தான் நம்ம வீட்டு மேலே பறந்துட்டு இருக்கும். அதுக்கு இறங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ ஆடை மேலே புறா இல்லைன்னா அது வரது இதை விட ஏதாவது பக்கத்தில் ஒரு அந்த பில்டிங்லேயோ அந்த ஓட்டு மேலே உட்காரக்கூட சான்ஸ் இருக்குது. அப்படி ஓட்டு மேலே பில்டிங் மேலே உட்காரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம ஆடா போட்டு ஆடை மேலே புறா போடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு புறா போட்டிருக்கோம். இப்போ வந்து மூணாவது புறா போட்டுட்ருக்கோம். இது எத்தனை புறா லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு புறா வரைக்கும் நம்ம ஆடால போடலாம். போட்டோம்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு புறா இருந்தால் கூட அதை எங்கேயாச்சும் கீழே இறங்க பார்க்கும், ஒன்று ஒன்றை பார்த்துட்டு ஒன்று அப்படியே கூட நின்றுக்கிறதுக்காக தான் நம்ம ஆடை மேலே ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு நாலஞ்சு புறா பக்கம் போடுறதுக்கு காரணமே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ என்னென்னா கீழே இறங்கிட்டு நம்ம புறா பிடிச்சிட்டு நம்ம சபைக்கு போக வேண்டியதான், புறா பறக்க வைக்கிற இடத்துக்கு. நம்ம அண்ணன் இற ஊற்றி ரெஸ்ட் கொடுத்த புறாவுக்கு இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டாரு பொட்டியில் போட்டு கொண்டு போகிறதுக்கு. ஏன்னா இது இவ்வளோ நேரம் ரெஸ்ட்டில் இருந்து நம்ம இந்த இதெல்லாம் போடுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம இற ஊதிடணும். ஊதி கொஞ்சம் அதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடணும் கொஞ்சம். ஏன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்காக. ஏன்னா பாக்ஸில் போட்டாச்சு. நம்ம எடுத்துகிட்டு அந்த சபைக்கு பறக்க ஒரு இடத்துக்கு போயிட்டு சீல் வைக்கிறது இதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா புறா பறக்கிற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. ஏன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம போயிட்டு புறா சீல் வைக்கணும்ல. ஏன்னா போன வழியில அதை காட்டணும்னு சொல்லியிருந்தேன், அதை அதனால் போன வழியில காட்ட முடியல. ஆனால் இந்த வழியில் அப்படி இல்லை, கண்டிப்பாக காட்டியானுக்காக இப்போ போயிட்டுருக்கிறோம். ஏன்னா புறாக்கு சீல் வச்சுட்டு தான் பேர் சொல்லிட்டு வந்து இங்கே புறாவை பறக்க விட முடியும். இப்போ வாங்க நம்ம போய் புறாக்கு சீல் வச்சுட்டு வந்துடலாம். அவர் பாருங்க முன்னாடி போயிட்டுருவாரு, நம்ம அண்ணன் தான் அவர். இப்போ பாருங்கள் எப்படி புறாக்கு சீல் வச்சு பேர் சொல்கிறாங்கன்னு. சீல் வச்சு பேர் சொல்லிட்டு வந்து அவங்க நோட் பண்ணிக்கோங்க. இனி நம்ம போயிட்டு புறா பறக்க வைக்கிறது தான். இப்போ இந்த புறா பறக்க வைக்கிற இடத்துல எந்த மாதிரி பேசுகிறாங்க, எந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க. நம்ம புறா பறக்க வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம அங்கேருந்து கண்டினியூ பண்ணலாம். எவ்வளோ நேரம் புறா பறக்குது, எந்த மாதிரி எங்கே போயிட்டு வருது, இந்த மாதிரிலாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன நீங்கள் அந்த இடத்துல எப்படி இது பண்ணுறாங்கிறத நீங்கள் பாருங்கள். ஏன்னா அங்கே இருக்க எப்படி நார்மல் சவுண்ட் இருக்குமோ, நம்ம காதில் எப்படி கேட்குமோ அதே மாதிரி இருக்கிறத நான் போட்டு வர பாருங்கள்.
இதை மட்டும் என்னன்னா வச்சுட்டாங்க, எடுத்துட்டேன். நான் டக்குன்னு வச்சுட்டாங்க.
வந்துச்சு விட்டுருக்காங்க. யாரும் வேலை இல்லை, நம்ம பேசணும்.
சூரியன் நேருக்கு
விவசாயம்.
கூப்பிடுறாரு காது கேட்கலடா.
போடா நீ போடா, போடா போடா.
போடா மேல போய் இருடா.
இருக்கிற வரையும் பேசுவான்.
டவரெல்லாம் கலைஞ்சு போயிருச்சு.
விட்ட இடத்துல கலைஞ்சு போச்சு புறா. இந்தாடி வண்டி எடு. இல்லை இந்த நீ வீடியோ எடு, நானே வண்டி எடுக்கிறேன்.
எடுக்கிறேன்.
ஹைட்டாக எடுத்துட்டு கடைசியாக
ஆ. பிரமாண சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா புறா பறக்க வச்சு முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு நம்ம கரெக்டாக நம்ம லாஃப்ட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா நம்ம ரெஃப்ரி வந்திருப்பாங்க அவங்க கூட புறா காட்டுறதுக்காக. இப்போ தான் நம்ம புறா வந்துருச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்துருச்சு. இப்போ மேலே பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல போயிட்டு இருக்கிறது. ரெஃப்ரியை கூப்பிட்டு இதுதான் நம்ம புறான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம ஒன்றும் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ நம்ம என்னன்னா அந்த புறா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம தான் பார்க்கலாம் அவங்க என்ன சொல்கிறாங்க என்னங்கிறது. இப்போ ரெஃப்ரி கிட்ட இதுதான் நம்ம புறான்னு ஐடென்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு டைம் இதுதான் உங்கள் புறாவான்னு கேட்டாங்க. கேட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, இதுதான் எங்கள் புறா அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ என்னன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம புறா காமிச்சாச்சு. இதுதான் முதல் டைம் காட்டுறது. காலையில் புறா நம்ம கொண்டு பறக்க வச்சதுலேருந்து வந்த உடனே காட்டுறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. இதுக்கு மேலே அடுத்து என்னன்னா ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம புறா காட்டிக்கிட்டே இருக்கணும். இங்கே இடத்துல வந்துட்டு போயிட்டு இருக்குங்க. இதுதான் நம்ம புறான்னு ஐடென்டிஃபை பண்ணி காட்டணும். அது எப்படி காட்டுறோம்னா ஓரளவு ஹை கீழே வந்தால் கூட இதுதான் நம்ம புறான்னு தெரியும். ஏன்னா ரொம்ப ஹைட்டில் இருக்கனால புறாக்கு வந்து சாயம் அடிச்சிருப்பாங்க ரெக்கையில். அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த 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 சாயம் எங்களுதுங்க, இந்த சாய் பக்கத்துக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ தான் இந்த சாயத்தை வச்சு நம்ம கலர் காமிச்சாச்சு. இப்போ அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே இன்னும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் நம்ம புறா எல்லாம் எப்படி பறக்குது என்னங்கிறத நான் காமிக்கலாம். ஏன்னா புறா பக்கத்தில் பறந்தால் கூட சரி நம்ம அப்படியே எடுக்கலாம். ஏன்னா புறா பெரிய வட்டம் போயிருது, அதனால நம்ம என்ன வீடியோ எடுக்க முடியறதில்ல. ஏன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கரெக்டாக வந்து காட்டிட்டு போகிற டைமில் மட்டும் நம்ம வீடியோ எடுக்க முடியுது. அதனால குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இனிமேட்டு அந்த குவாலிட்டி பிரச்சனை எதுவும் வராது. நம்ம இன்னைக்கு கரெக்டாக எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புறா அந்த இடத்துல கரண்ட் கம்பிக்கிட்ட போயிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாமே ரொம்ப தோடெல்லாம் ரொம்ப ஹைட்டே தான் பறந்துட்டு இருக்கு. பெரிய வட்டம் போயிருது, பக்கமே வரதில்லை. கரெக்டாக அந்த ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு டைம் வந்து புறா காட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பற இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட பார்க்கறது மறுபடியும் பெரிய வட்டம் போயிருது புறா. அப்படி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நான் புறா வரதை காட்டுறேன், நீங்கள் என்னென்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழுரைங்கிறப்ப புறா காமிச்சாச்சு வீட்டில். நீ அடுத்தது ஒரு எட்டரை இந்த டைமில் அவங்களுக்கு என்ன மாதிரியே புறா பறக்குது எங்கன்னு நான் காட்டுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எட்டு இருபது ஆச்சு. ஏன்னா நம்ம புறா கரெக்டாக நம்ம டைமுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்குது. இப்போ தான் அந்த கரண்ட் கம்பிக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியும் புறா வந்துட்டு இருக்கிறது. ஏன்னா புறா ரொம்ப பெரிய வட்டம் போயிடுது. ஏன்னா ரொம்ப இப்போ நல்லா ரக்கை வீசி வீசி ரொம்ப லாங் போயிட்டு போயிட்டு புறா வந்துட்டு இருக்குது. பட் ஆனால் வராமல் இல்லை, புறா கரெக்டான டைமுக்கு வந்துட்டு வந்து எப்படி அரை அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் புறா வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் மறுபடியும் பெரிய வட்டம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு புறா எல்லாமே. அது ரக்கை வீசுறதை பார்த்தாலே காற்றுக்கு இழுத்து ரக்கை வீசிட்டு போயிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள் அந்த கரண்ட் கம்பத்துல ரொம்ப புள்ளியாக தெரியும். அந்த அந்த அளவுக்கு புறா ஹைட் ஏறிக்கிச்சு மேலே. ஆனால் அந்த புறா கீழே இறங்குறதுக்கு சான்ஸே இல்லாத மாதிரி பறந்துட்டு இருக்குது. ஏன்னா எவ்வளோ காற்றடிச்சாலும் புறா மேலே தான் ஏற பார்க்க தவிர கீழே இறங்க மாட்டேங்குது. கூட இன்னொரு புறா கூட சேர்ந்து பறந்துட்டு இருக்குது அந்த புறா. இனி அடுத்து நம்ம இன்னொரு ஒரு மணி நேரம் கழிச்சு அடுத்தது நம்ம பார்க்கலாம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினேழு ஆச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா புறா கரெக்டான டைமுக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்க பறந்துட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும் இந்த இடத்துல. அந்த டைமில் காற்று கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் புறா ரெக்கை அடிக்காமல் ரெக்கை அப்படியே லைட்டாக அந்த காற்றுலேயே போகிற மாதிரி புறா போயிட்டுருக்கு. ஏன்னா ரொம்ப டயர்டாக கூடாதுன்னு அப்படி போயிட்டுருக்கு புறா. இந்த மேலே ஃபஸ்ட்டு பறக்கிறதா நம்ம புறா, கீழே பறக்கிறது ரெண்டு வேறு ஏதோ ஒரு புறா. மற்ற கூண்டு புறா பறந்துட்டு இருக்குது. இங்கே வந்து ஜாயிண்ட் அடிச்சு பறந்துட்டு இருக்குது. மேலே ஃபஸ்ட்டு பறக்கிறதா நம்ம புறா இதில் பறந்துட்டு இருக்கிறது. இப்பயும் மறுபடியும் அவ்வளோதான், பெரிய வட்டம் கிளம்பிட்டாங்க. நம்ம என்னென்னா இன்னொரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து அந்த டைமில் நம்ம புறா எந்த இடத்துல பறக்குது என்னங்க நம்ம பார்க்கலாம். வீடியோ மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த பிரச்சனை எதுவும் வராது, நம்மளாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து பத்துக்கிட்ட ஆக போகுது. ஒரு விருந்தாளி ஒருத்தர் வந்திருக்காரு. இந்த கர்ண முதல் பார்த்தா உங்களுக்கே தெரியும் யார் பறக்கிறாங்கன்னு. இந்த கழுகு தொலை வேறு தாங்க முடியல, ரெக்க வீட்டில் இருக்க புறா வந்து துரத்திட்டு இருக்குது. ஏன்னா இது போனாலும் அது பயந்து டக்குன்னு கீழே குதிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு நம்ம புறாவுமே காட்டிட்டோம் இந்த இடத்துல. அவங்க ஆல்ரெடி காட்டிட்டாங்கன்னு இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த எல்லாமே அந்த ரொம்ப புள்ளி லைட்டாக இருந்தாலும் நம்மளால எதுவுமே கரெக்டாக காட்ட முடிய மாட்டேங்குது. புறா அங்கே தான் போயிட்டு இருக்குது. அந்த லைன் கம்பிலேயே லைனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல புறா போயிட்டு இருக்கிறது. ஓகே, நம்ம அடுத்த ஒரு டைமில் நம்ம என்னென்னு புறா பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினஞ்சு கிட்ட ஆகுது. நம்மளும் புறா பந்துருச்சு, அதையும் நம்ம காட்டியாச்சு. இப்போ வந்து புறா அந்த மேலே பறந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ சின்ன வட்டம் தான் போயிட்டு இருக்கு புறா. ஏன்னா இவ்வளோ நேரம் பெரிய வட்டம் போயிட்டு இப்போ லைட்டாக சின்ன வட்டம் போயிட்டு இருக்குது. அது பக்கத்தில் இந்த பக்கம் ரைட் சைடில் பறக்கிறது வேற ஒருத்தவங்க புறா, லெஃப்ட்டில் பறக்கிறது நம்மளோட புறா வந்து பறந்துட்டு இருக்குது. வீடியோ ரொம்ப பெருசாக போகிற மாதிரி இருக்குது. அதனால் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு மணி நேரத்தில் எந்த மாதிரி புறா பறக்கிற கட்டம் காமிச்சிட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை கிட்ட ஆக போகுது. நம்ம புறா கரெக்டாக வந்துருச்சு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி இப்போ டைமுக்கு அவங்க காட்டிகிட்டு இருக்காங்க. நான் வீடியோ இருக்கிறனால நான் வீடியோ இருக்கிற டைமை நான் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தெரியும் உங்களுக்கு புறா போயிட்டு இருக்கிறது. அந்த புறா நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர் திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, டக்குன்னு புறா ஹைட் ஏற ஆரம்பிச்சு. டக்குன்னு லெஃப்ட் எடுத்து புறா ரைட்டு மேலே ஏற. இப்போ பாருங்க எப்படி ஏறுதுங்க மட்டும். இந்த இடத்துல ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிருந்த புறா எதுக்கு யூட்டன் எடுத்ததுன்னே தெரியல. இந்த இடத்துல டக்குன்னு ஒரு இடத்துல புறா புள்ளி ஆகும், நின்ன இடத்துல புறா மேலே ஏறும். பார்த்தீங்களா? இப்போ போன புறா ஒன்றும் பெரிய வட்டம் போகணும், ஸ்ட்ரைட்டாக போகணும். போய் டக்குன்னு அந்த இடத்துல யூட்டன் எடுத்துச்சு புறா. அது என்னன்னு தெரியல. அந்த பக்கம் ஏதோ லகடி இது பறக்குதா இல்லை யாரும் துரத்துறாங்களா என்னென்னு. ஓகே, நம்ம இன்னும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் நம்ம என்னென்னு பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது கிட்ட ஆக போகுது. நான் போய் சாப்பிட்டு வந்துட்டோம். புறா இன்னும் நல்லா ஆக்டிவாக பறந்துட்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் இந்த இடத்துல. அது யாரும் புறான்னு தெரியல, இன்னொரு புறா கூட அது அப்பப்போ வந்து பறந்துட்டு போகிறப்ப முடியும் அவ அவங்க கூண்டு அவங்க சைடு போய்க்குது. பறக்கிறப்ப மட்டும் நம்ம கூட பறந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் புறா அந்த பக்கம் போய்க்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உச்சி வெயில் அடிச்சிட்டு இருக்கு. மணிக்கிட்ட ஒன்றரை பக்கம் ஆக போகுது. இனி புறா நல்லா ஆக்டிவாக தான் பறந்துட்டு இருக்கு. நம்ம இன்னும் அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் புறா எந்த மாதிரி பறக்குது, எப்படி போகுது என்னங்கிறத நம்ம இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தஞ்சு கிட்ட ஆகுது. புறா இன்னும் நல்லா ஆக்டிவாக ரொம்ப ஹைப்பராக பறந்துட்டு தான் இருக்குது புறா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா நான் காட்டுறப்ப பூரா அந்த ஒரு புறா வந்து வந்து ஜோடி சேர்ந்துக்குது. ஏன்னா புறா நல்லா நல்லா நீட்டாக தான் பறந்துட்டு இருக்கிறது, வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மறுபடியும் புறா ரெக்கை வீசி பெரிய வட்டம் போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ காற்று இல்லாதனால கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு இருக்குது. மறுபடியும் காற்று அடிச்சா புறா ஹைட் ஏறி பெரிய வட்டம் போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ அப்படி தான் போயிட்டு இருக்கு. காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கு, புறா அப்படி தான் போயிட்டு இருக்கு. இப்போ அது நம்ம கூண்டுகிட்டே தான் பறந்துட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு புறா பெரிய வட்டம் போயிடும். நம்ம இனி அடுத்த ஒரு மணி நேரத்தில் நம்ம அடுத்து எந்த மாதிரி புறா எங்கே பறக்குது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூன்றரை கிட்ட ஆக போகுது. நான் நினச்ச மாதிரி அந்த ஒரு மணி நேரத்தில் புறா முடியும் காற்றடிச்சு புறா மேலே ஏறிடுச்சு. ரெக்கை நல்லா வீசி புறா ஹைட் ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த புறா காலையிலேருந்து பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஏன்னா கொஞ்சம் கீழே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி காற்றடிச்சுன்னா புறா ரொம்ப ஹைட் ஏற ஆரம்பிச்சிது. இப்போ பார்த்தா தெரியும், முதல்ல ரொம்ப புள்ளியாக தான் தெரியும் புறா. ஏன்னா அந்தளவுக்கு புறா ஹைட் ஏறி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. போர்டிங் டைம் கிட்ட வந்துருச்சுன்னு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பறந்தால் போர்டிங் டைமுக்குள்ளே வந்துடும். அதுக்கு மேலே நம்ம போர்டிங் டைம் மேலே பறக்குதுன்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலு பத்து கிட்ட ஆக போகுது. போர்டிங் டைமுக்குள்ளே வந்துருச்சு புறா. அவங்களுக்கும் எல்லாம் கூப்பிட்டு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க புறா போர்டிங் டைம் மேலே ஆயிடுச்சுன்னு. இதுக்கப்புறம் புறா எவ்வளோ நேரம் பறக்கிறது தான் இந்த ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அந்த ப்ரைஸுக்காக பறக்கிறது, இதுக்கு மேலே பறக்கிறது தான். புறானே நல்லா ஆக்டிவாக ரொம்ப ஹைப்பராக பறந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம இன்னும் பார்க்கலாம் பின்னாடி எந்த மாதிரி பறக்குது எங்கெங்க நான் அப்படி பின்னாடி அப்டேட் பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கிட்ட ஆகுது. புறா என்னென்னா இவ்வளோ நேரம் பெரிய வட்டம் போயிட்டு புறா இப்போ சின்ன வட்டத்துக்கிட்டே அடிச்சிட்டு இருக்குது. அதான் பக்கு பக்குன்னு இருக்குது. இப்போ புறா இப்போ லாங் போகாமல் புறா ஹைட்டில் தான் பறக்குது. ஆனால் லாங் போகாமல் நம்ம வீட்டுக்கு ச வீட்டு சரௌண்டிங்குள்ளேயே பறந்துட்டு இருக்குது. ஏன்னா இப்போ மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கிட்ட ஆகுது. ஐ மீன் எவ்வளோ நேரம் பறக்குது என்னென்னு நான் அப்படியே பின்னாடி அப்டேட் பண்ணிக்கிட்டே வரேன். ஏன்னா இதுக்கு மேலே தான் ரொம்ப குரூஷியலான திக் திக் மூவ்மெண்ட் இனிமேட்டு தான் இருக்கும். ஏன்னா கிட்ட எனக்கு போர்டிங் டைம் தாண்டி பறந்துட்டு இருக்குது. நீ ஆறு ஏழு கிட்ட உட்காந்தா தான் நம்மளுக்கு அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டுக்குள்ளே வர முடியும். ஏழு மணிங்கிறப்ப அந்த லைட் போட்டதுக்கப்புறம் உட்காந்தா தான் ப்ரைஸ் லிஸ்ட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். ஐ மீன் எவ்வளோ நேரம் பறக்குது என்னங்கிறது அப்படியே ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு இருபத்தெட்டு கிட்ட ஆகுது. கிட்டத்தட்ட இப்போ புறா நல்லா ஓரளவுக்கு பறந்துட்டு தான் இருக்குது. ஆனால் புறா கொஞ்சம் டல்லான மாதிரி தெரியுது. புறா ஹைட்டில் தான் இருக்குது. ஆனால் ரொம்ப லாங்காக போகிற மாதிரி தெரியல, ரொம்ப ஷார்ட் போகிற மாதிரி தெரியல. ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்குள்ளேயே புறா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஆனால் இன்னும் புறா ஹைட்டில் தான் இருக்குது, இன்னும் கீழே இறங்கல. நம்ம அப்படியே என்னென்ன பின்னாடி அப்படியே அப்டேட் பண்ணலாம் பின்னாடி அப்படியே. ஏன்னா என்ன புறா ரொம்ப டல்லான மாதிரி இருக்குது. ஏன்னா இவ்வளோ மெதுவாக போகாது புறா, ஃபாஸ்ட்டாக போயிட்டு பெரிய வட்டம் போயிட்டு இருக்கும். இல்லைன்னா சின்ன வட்டம்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும். புறா பறக்கிறது ரெக்கையாட்டம் ரொம்ப அந்த காற்றுலேயே போகிற மாதிரி போயிட்டு இருக்கு புறா. ஏன்னா இனி கொஞ்சம் டைம் தான் இருக்குது. அதுக்குள்ளே புறா என்ன ஆகுது என்னென்னு நம்ம பார்க்கலாம். எவ்வளோ நேரம் பறக்குது என்ன பண்ணுதுங்கிறது நம்ம அப்படியே பின்னாடி பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தி மூணாச்சு. ஏன்னா புறா ரொம்ப கீழே ஆடாக்கட்டை வந்துட்டு போகிற மாதிரி புறா ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், புறா கீழே இறங்கி தான் மேலே ஏறுது. ஆடாவில் உட்காரல, புறா கீழே ஏ ரொம்ப கீழே இறங்கி மேலே ஏறிட்டு இருக்குது. ஏன்னா இவ்வளோ நேரம் புறா பறக்கணும்னு நினச்சதுனால பறக்க முடியாமல் போயிருக்குது. ஏன்னா இப்போ இப்போ நினச்சா கூட புறா பறக்கணும்னு தான் நினைக்கிது. ஆனால் அது ஏன் திடீர்னு இப்படி பண்ணுதுன்னு தெரியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா கீழே கீழே இப்போ அந்த மரத்துக்கிட்டேயே வட்டம் அடிச்சிட்டு இருக்கு மேலே ஏறாமல். இப்போ டைமும் கிட்டத்தட்ட ஏழுக்கு இன்னும் ஒரு ஆறு நிமிஷம் தான் இருக்குது. புறா அதுக்குள்ளே பறந்துட்டா பரவாயில்ல. ஏன்னா புறா இந்த அளவுக்கு கீழே இறங்கிறத பார்த்தா புறா இறங்கதான் பார்க்குற மாதிரி தெரியுது எனக்கு தெரிஞ்சு. இப்போ புறா பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே வந்துச்சு. இங்கே பார்க்கறது உங்களுக்கே தெரியும், அந்த தென்னை மரத்துக்கிட்ட புறா பறக்கிறது. ஏன்னா புறா இறங்க போகுது, அது எல்லோரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க புறா இறங்க போகுதுங்கிறத. ஏன்னா பார்த்தா தெரியும் உங்களுக்கு ரொம்ப கீழே வந்துருச்சு. புறா இறங்குது இல்லை, அவ்வளோதான். புறா இப்போ கிட்ட இப்போ கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தொம்போதாச்சு. புறா உட்காந்துருச்சு. ஏன்னா இப்போ தான் லைட்டு போடுறாங்க. கரெக்டாக சுவிட்சுக்கிட்டு லைட்டு போடும்போது கரெக்டாக புறா உட்காந்துருச்சு. புறா உட்காந்ததுக்கப்புறம் தான் அது இது எந்த கணக்கில் வரும்னு பார்த்தீங்கன்னா புறா உட்காந்ததுக்கப்புறம் லைட்டு போட்ட கணக்கு தான் வரும். அவ்வளோதான். புறா உட்காந்தனால ரெஃப்ரி கிட்டே சொல்ல போகிறாங்க, சொல்லியாச்சு. ஏன்னா இத்தனை ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு புறா வளர்த்தி இப்போ இந்த டைமில் இப்படி ஆயிடுச்சு. இதுக்கும் இந்த புறா காலைல ஏழு டு நைட்டு எட்டு பத்து எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் இறங்குற புறா தான் இது. இன்றைக்கி மட்டும் தான் இப்படி இறங்கியிருக்கு. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஆடால உட்காந்துட்டு இருக்கு. எனிவே இதுக்கு மேலே மறுபடியும் இந்த புறா கீழே இறக்கி புறால திறந்துட்டு புறா கீழே இறக்கி இற போட்டு பிடிச்சி காட்டுற வரைக்கும் நமக்கு டைம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக டைம் இல்லை. வீட்டிலேருந்து அர்ஜென்ட்டாக ஒரு ஃபோன் வந்தனால கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும். இப்போ என்ன லைட்டெல்லாம் போட்டு புறாவில் இறக்க போகிறாங்க. இப்போ நம்ம என்ன அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோ என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஃபைனலி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப டிலே ஆயிடுச்சு. நான் போகிறான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதம் பார்க்காச்சு. ஏன்னா எடிட்டிங்கில் ஒரு சில பிரச்சனை, குவாலிட்டி பிரச்சனை இருந்தது. அது போல் நம்ம லாஸ்ட்டில் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது புறாங்க செத்து போச்சு. என்ன ஒரு ரீசன்னு தெரியாமல். அதாவது எல்லாமே பார்த்துட்டதுனால வீடியோ கொஞ்சம் டிலே ஆகிட்டே போச்சு. இன்றைக்கி பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம் போய்கிட்டே இருந்துச்சு. பட் ஆனால் இனிமேட்டு அந்த பிரச்சனை இருக்காது. எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. புறா ஒரு சில எல்லாமே செட்டில் பண்ணி வச்சிருக்கேன். அது என்னென்னு இதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி ஹோம் ஒர்க் கர்ண எந்த ரேஸ் வீடியோ பார்க்கலாம்னு சரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபுல்லி நம்ம இனி ரேஸ் லைனில் போகலான்னு இருக்கோம். அதனால் அப்படியே தான் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுமே ரேஸ் ஓட்ட போகிறோம். ஹோம்ஒர்க் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், ஒரு கொஞ்ச நாளில் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பண்ணிவிட்டு நம்மளும் ஒரு ரேசராக மாறுவோம். Bye friends.